இந்த 2025வது வருஷம் அஜித், விஜய் ரெண்டு பேருக்குமே ரொம்ப சிறப்பான ஆண்டாக தொடங்கியிருக்கு. அதுவும் இந்த ஜனவரி 26ங்கிற டேட் வந்து ரொம்ப ஸ்பெஷல் டேட்டு. ஒன்று வந்து அஜித்துக்கு வந்து நேற்று முன்தினம் மத்திய அரசு வந்து பத்ம விருது அறிவிச்சாங்க. ஸோ பத்மபூஷன் விருதை அஜித் குமாருக்கு இந்த வருஷத்துக்கு வழங்குறதா அறிவிச்சிருக்காங்க. இது உண்மையிலே மகிழ்ச்சிகரமான ஒரு விஷயம். அவரோட சேர்த்து நடிகை சோபனா உள்ளிட்ட பல்வேறு கலைஞர்களுக்கு இந்த விருது அறிவிச்சிருந்தாலும் அதை குறிப்பிடும்படியே அஜித்குமார் கொடுத்ததுக்கான காரணம் வந்து அவர் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து துபாயில் நடந்த அந்த கார் பந்தய போட்டியில் இந்தியாவின் சார்பாக கலந்து கொண்டு மூன்றாவது இடத்தை பெற்றது தான். அந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா 4 பேர் சேர்ந்து 24 மணி நேரமும் கார் ஓட்டிக்கிட்டே இருக்கணும். அந்த போட்டியில் வந்து மூன்றாவது இடம் அப்படின்னா உண்மையிலே வந்து மிகப்பெரிய விஷயம்தான். ஒரு நிமிஷம் கூட ரெஸ்ட் எடுக்காமல் அத்தனை பேரும் ஒரு கூட்டு முயற்சியை உழைச்சி மூன்றாவது இடத்தை பிடிச்சாங்க. அது இந்தியாவுக்கு பெருமை தேடி தந்த விஷயமா பார்க்கப்பட்டது. தன்னுடைய தேசிய கொடியை வந்து கையில் எடுத்துக்கிட்டு துபாயில் எல்லா பக்கமும் அவர் ஆர்ப்பரிச்ச அந்த விஷயம் அன்னைக்கு சோசியல் மீடியா மட்டுமல்ல, ஒட்டுமொத்த உலகத்திற்கே அவர் தான் அன்னைக்கு ட்ரெண்டாக இருந்தார். ஸோ ரீசெண்டாக தான் வந்து பத்ம பட்டியலில் வந்து அஜித் பெயரை இன்க்ளூட் பண்ணாங்க. அதில் ஒரு பார்த்திபன் கூட வந்து அன்னைக்கு ஒரு ட்வீட் பண்ணியிருந்தார். நேற்று வந்து என்கிட்ட வந்து ஒரு பிரபல இசைப்பாடகி வந்து அஜித்தோட நம்பர் கேட்டாங்க, டெல்லியிலேருந்து கேட்குறாங்கன்னு சொல்லி. நான் உடனே அவரை ரீச் பண்ண முடியல அப்படின்னோடனே அவருடைய மேலாளர் சுரேஷ் சந்திராவை ரீச் பண்ணுறதுக்கு நம்பரை கொடுத்து கான்டாக்ட் பண்ண சொன்னேன். ஸோ அதுக்கப்புறம் தான் அவரை கான்டாக்ட் பண்ணி அப்படியே அஜித்திட்ட பேசியிருக்காங்க. ஸோ வந்து அஜித்துக்கு வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்க போகிறது அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இதுக்காக தான் நம்பர் கேட்டாங்கிற விஷயம் எனக்கு அப்புறம் தான் புரிஞ்சுது அப்படின்னு சொல்லி பார்த்திபன் சொல்லியிருந்தார். ஸோ அதனால் வந்து கடைசியில் தான் வந்து அவருடைய சாதனைக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்குற விதமாக மத்திய அரசு ஒரு பேரை சேர்த்திருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பல பேர் பல அரசியல் சாயம் பூசினாலும் உண்மையிலே அஜித் அந்த மாதிரியான விஷயம், அஜித் வந்து அந்த மாதிரி ஆளும் கிடையாது. ஸோ அஜித்துக்கு மத்திய அரசு கொடுத்ததுக்கு அந்த மாதிரியான ஒரு நோக்கமும் கிடையாது. ஸோ வந்து விஜயை வெறுப்பேற்றணும், விஜயை வந்து தாம் பக்கம் கொண்டு வரத்துக்காக தான் அஜித்துக்கு இந்த விருதை கொடுத்தாங்க. அஜித்தும் வந்து ஒரு சங்கீதான் காமிக்கிறதுக்கு தான் வந்து மத்திய அரசு இந்த விருதை கொடுத்துருக்காங்க. இந்த விருதை வந்து அஜித் வாங்கினா இது வரைக்கும் அவர் கடைபிடிச்சிட்டு வந்த அந்த தனி மனித ஒழுக்கம், யாருக்கும் வந்து அடிபணியாமல் நேர்மையாக இருக்கணுங்கிற விஷயம்லாம் எங்கே போச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் ட்ரோல் பண்ணாலும் உண்மையிலே வந்து அது கிடையாது. ஸோ மத்திய அரசு ரொம்ப தெளிவாக அஜித் செய்த சாதனைகளுக்கு ஒரு அங்கீகாரமாக அந்த விருதை கொடுத்துருக்காங்க. இவர் கேட்டு வாங்கலை, இது தானாக அந்த விருது அவருக்கு கொடுக்கப்பட்டது. அதே போல் வந்து அஜித்தும் அதுக்கு தகுதியானவர் தான். ஏன்னா அவர் நடிப்புலையும் சரி, இது வரைக்கும் வந்து ரசிகர்களை வந்து ஒரு தவறான வழிக்கு கொண்டு போகாமல் நல்ல மோட்டிவேஷனாக மன்றங்கள்லாம் கலைச்சிட்டு முதல்ல குடும்பத்தை பாருங்கள், வீட்டுக்கு வேலை செய்யுங்க, உங்களை நீங்கள் காப்பாற்றிங்க, டைம் இருந்தால் என் படத்தை பாருங்க அப்படின்னு சொன்னவர் அஜித் குமார். அதை தாண்டி வந்து எல்லா இடத்துலையுமே ஒரு தனி மனித ஒழுக்கம், தான் ஒரு நடிகர், தான் ஒரு செலிபிரிட்டிங்கிறத எங்கேயுமே அவர் மிஸ்பிஹேவ் பண்ணதே கிடையாது. இந்தியா சார்பில் கலந்து கொண்டு இவ்வளோ பெரிய ஒரு அங்கீகாரத்தை பெற்றுக் கொடுத்ததுனால தான் அந்த விருது அவர் கொடுத்தாங்க. ஸோ அதை தாண்டி வந்து நேற்றைய தினம் வந்து அஜித் ஒரு thanks பண்ணி ஒரு பெரிய லெட்டர் அனுப்பிச்சிருந்தார். அந்த லெட்டரை படிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியுது அவரோட மெச்சூரிட்டி லெவல் எவ்வளவு சூப்பராக இருக்குது, அதனால தான் அஜித்தை வந்து கொண்டாடுறாங்க அவருடைய ரசிகர்கள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடிஞ்சுது. ஸோ இந்த விருதை எனக்கு கொடுத்த குடியரசுத் தலைவர் அவர்களுக்கும் பிரதமர் அவர்களுக்கும் அப்புறம் எல்லாருக்குமே நன்றி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை தாண்டி வந்து இந்த விருதை வந்து எங்கள் அப்பா இருந்திருந்தாருன்னா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேன், ஏன்னா அவருடைய ஆத்மா வந்து எங்கிருந்தாலும் என்னை வாழ்த்தும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் வந்து எனக்கு நிபந்தனையற்ற அன்பை கொடுக்குற என்னோட எல்லா ஆசைகளுக்கும் தடை போடாமல் இவ்வளோ தூரம் என்னை கொண்டு வந்த என்னோட அம்மாவுக்கு நன்றி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை தாண்டி முக்கியமாக வந்து கடந்த 25 வருஷமா எனக்கு ஒரு நல்ல மனைவியாகவும் நல்ல தோழியாகவும் இருக்கிற ஷாலினிக்கு நன்றி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மனைவிக்கு எவ்வளோ பெரிய அங்கீகாரத்தை கொடுத்துருக்காரு பாருங்க. அது மாதிரி குடும்பத்துக்காக டைம் ஒதுக்குறவர் அஜித் மட்டும்தான். கரெக்டாக எவ்ரி இயர் 3 months ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணுவார், எவ்வளோ பிஸியாக இருந்தாலும். அதனால மனைவிக்கு நன்றி சொல்லியிருக்கார். அதை தாண்டி வந்து என்னுடைய மகள் அனோஷ்கா, மகன் ஆத்விக் 2 பேரும் தான் என்னுடைய கனவுகளுக்கு வந்து அச்சாரமாக இருக்கிறது. ஸோ அவங்களால நான் எல்லா சாதனையும் பண்ண முடியுது அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருந்தார். அதை தாண்டி தன்னுடைய ரசிகர்களுக்கும் திரையுலகை சார்ந்தவர்களுக்கும் அப்புறம் ஸ்போர்ட்ஸில் என்னை என்கரேஜ் பண்ண எல்லாருக்கும், இது வரைக்கும் எனக்கு எல்லா விஷயத்திலும் உறுதுணையாக இருந்த நண்பர்கள், வெல் விஷஸ், இப்படி எல்லாருக்குமே நன்றி சொல்லியிருக்காரு. யாருக்குமே ஒரு நன்றி சொல்றதை மறக்கவே இல்லை. அவ்வளோ ஒரு மெச்சூரிட்டியாக இருந்தது இந்த அறிக்கையை பார்க்குறப்பவே. டெஃபினட்டாக வந்து இந்த விருதுங்கிறது அஜித்துக்கு ஒரு தரமான விருது, தகுதியான விருது அப்படின்னு தான் சொல்லணும். இது வரைக்கும் தமிழகத்திலேருந்து இந்த பத்மபூஷன் விருது பெற்றவங்க வந்து 5 பேருக்கு தான் கிடைச்சிருக்கு. 1984ஆம் ஆண்டு நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கு இந்த விருது கொடுத்து கௌரவிச்சாங்க மத்திய அரசு. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க 2000ல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு பத்மபூஷன் விருது கிடைச்சிது. அப்புறம் 2014ஆம் ஆண்டு உலகநாயகன் கமலஹாசனுக்கு பத்மபூஷன் விருது கொடுத்தாங்க. அதனைத் தொடர்ந்து கடந்த ஆண்டு 2024வது வருஷம் புரட்சி கலைஞர் மறைந்த கேப்டன் விஜயகாந்துக்கு இந்த விருது கொடுத்து மத்திய அரசு கௌரவிச்சுது. இந்த வருஷம் 2025 நடிகர் அஜித்துக்கு வந்து சாதனையை பாராட்டி பத்மபூஷன் விருது கொடுத்து மத்திய அரசு கௌரவிச்சிருக்கு. ஸோ இந்த 5 பேருமே அந்த விருதுக்கு தகுதியானவங்க அப்படிங்கிறத நம்ம நிச்சயமாக நினச்சி பார்க்கணும். ஸோ அஜித்துக்கு வந்து பல தரப்புலேருந்து வார்த்தை சொல்லியிருக்காங்க. முதலமைச்சர்லேருந்து, பல்வேறு கட்சி தலைவர்கள்லேருந்து, நடிகர் சங்கத்திலேருந்து, இயக்குனர் சங்கத்திலேருந்து, தயாரிப்பாளர் சங்கத்திலேருந்து எல்லாருமே வாழ்த்து சொல்லியிருக்காங்க. அவருடைய ரசிகர்கள் வந்து கடந்த 2 நாட்களாக சோசியல் மீடியாவில் கொண்டாடிட்டு இருக்காங்க இந்த அஜித்தினுடைய விருதை. ஸோ நம்மளும் Vijay Talkies சார்பில் ஏகே அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய். ஸோ விஜயினுடைய 69வது படம், அந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் அண்ட் டைட்டில் நேற்று வரதா முந்தா நேற்று ஒரு அறிவிப்பு கொடுத்துருந்தாங்க. கரெக்டாக நேற்றைய தினம் கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸ் வந்து காலம்பர 11 மணிக்கு ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. படத்தினுடைய டைட்டில் ஜனநாயகன் அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சிருந்தாங்க. நான் முன்னாடியே போன வீடியோவில் சொல்லியிருந்தேன், படத்துக்கு வந்து ஜனநாயகம் அது மாதிரி வைக்கிற மாதிரி பிளான் பண்ணுறாங்க, இல்லை நாளைய தீர்ப்பு அது மாதிரி பிளான் பண்ணுறாங்கன்னு. ஸோ வந்து நாயகம் அப்படிங்கிறத எடுத்துட்டு நாயகன் அப்படின்னு வச்சுருக்காங்க, ஜனநாயகன். ஒரு அந்த கதைக்கு ஒரு ஆப்டான தலைப்பாக தான் சூஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அதனை தொடர்ந்து வந்து நேற்று மாலை செகண்ட் லுக்கும் ரிலீஸ் பண்ணாங்க. அந்த லுக் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஃப்ரேம்குள்ளே வந்து விஜய் கையில் வந்து சாட்டை எடுத்து நிற்கிறாரு. கீழே ஒரு டேக்லைன் இருந்தது, நான் ஆணையிட்டால் அப்படின்னு. ஸோ நம்ம தலைவர் வந்து அன்பேவா படத்தில் வந்து நான் ஆணையிட்டால்னு சொல்லி பிச்சு எடுத்திருப்பாரு. அந்த ஒரு ஸ்டைலில் தான் இது இருக்குது. ஆக்சுவலாக வந்து கையில் சாட்டை எடுத்த உடனே தெரிஞ்சு போச்சு எல்லாருக்கும், அரசியல் யாரெல்லாம் தப்பு பண்ணுறாங்களோ அவங்களெல்லாம் சாட்டை அடி கொடுக்கறதுக்கு விஜய் ரெடி ஆகிட்டார் அப்படின்னு. ஸோ இது மக்களுக்கு புரிகிற மாதிரியான ஒரு ஃபோட்டோவாக இருக்குது. அநேகமாக வந்து அவருடைய அரசியல் பயணத்திற்கு இந்த ஜனநாயகன் படம் வந்து ஒரு பெரிய பேஸ்மெண்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. காரணம் வந்து ஹெச் வினோத் டைரக்டர் வந்து நடக்கிற சம்பவங்களையும் நிகழ்கால அரசியலையும் ரொம்ப அழகாக படமாக எடுக்கக்கூடியவர். ஏற்கனவே அவர் எடுத்த சதுரங்க வேட்டையாகட்டும், தீரன் அதிகாரம் 1, இல்லை துணிவு, இப்படி இந்த 3 படங்களுமே வந்து சமூகத்தில் நடந்த விஷயத்தையே திரைக்கதை பண்ணி படமாக எடுத்து ஹிட்டு கொடுத்தவர். அதனால இந்த படத்துக்கும் விஜய் அவரை சூஸ் பண்ணதுக்கான காரணம் அதுவாக தான் இருக்கும். அவருடைய அரசியல் கொள்கை அதை வந்து ரொம்ப இலைமறைவாக அந்த ஸ்கிரிப்டில் வைக்கணும், அதை வந்து மக்களுக்கு போய் சேரணும் அப்படிங்கிறதுனால தான் எல்லா சாய்ஸையும் நகர்த்திட்டு வந்து ஹெச் வினோத்தை உள்ளே கூட்டிகிட்டு வந்திருக்காரு. ஸோ படம் வந்து ரொம்ப பக்காவாக இது வரைக்கும் வந்திருக்கான். விஜய் ரொம்ப திருப்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு நியாயப்படுத்துகிற மாதிரி இப்போ டைட்டிலும் வந்து ஜனநாயகன் வச்சாச்சு. அநேகமாக வந்து இந்த மக்களோட நின்று செல்ஃபி எடுத்துக்கிறத ஃபோட்டோ அப்படிங்கிறது வந்து விஜய் தான் மொத மொத கொண்டு வந்தார். பீஸ்ட் படம் ஷூட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ரெய்டு வந்தாங்க மத்திய அரசு. அப்போ பார்த்தீங்கன்னா இவர் மாஸ்டர் படத்தினோட படப்பிடிப்பில் இருந்தார். நிலக்கரி நெய்வேலி இந்த சுரங்கத்தில் நடந்தது ஷூட்டிங்கு. அப்போ வந்து அவர்கிட்ட விசாரிக்க அங்கே போனப்போ அதிகாரிகள், ஸோ அவர் பதில் சொல்லி முடிச்சுட்டு அந்த பஸ் மேலே ஏறி நின்று ஒட்டுமொத்த ரசிகர்களுக்கு முன்னாடி ஒரு செல்ஃபி எடுத்திருந்தார் விஜய். அந்த ஃபோட்டோ தான் வந்து அதிகமாக கூகுளில் தேடப்பட்ட ஃபோட்டோவாக அப்போ இருந்தது. ரொம்ப ட்ரெண்ட் செக்டராக மாறினுச்சு அந்த ஃபோட்டோ. அதுக்கப்புறம் வந்து விஜய் வந்து ஒவ்வொரு படத்தினுடைய படப்பிடிப்புலையும் அங்கே ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வர அந்த ரசிகர்களோட சேர்ந்து நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறத ஒரு வழக்கமாக வச்சிருக்காரு. கடந்த கோட் படத்தினுடைய படப்பிடிப்பில் கூட அந்த மாதிரி தான் ஒரு ஃபோட்டோ எடுத்திருந்தார் விஜய். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பல நடிகர்கள் பல்வேறு இடங்களில் வந்து தன்னுடைய பட ப்ரமோஷன் ஆகட்டும், இல்லை ஒரு மியூசிக் கான்சர்ட்டாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஃபேன்ஸோட சேர்ந்து ஃபோட்டோ எடுத்துக்கிற விஷயத்தை வந்து கிரியேட் பண்ணதே வந்து விஜய் தான் ஃபஸ்ட்டு. ஸோ அந்த வகையில் தான் அந்த முதல் ஃபோட்டோ ரொம்ப சூப்பராக ரசிகர்களோட நின்று செல்ஃபி எடுத்துக்கிற மாதிரியான ஒரு விஷயத்த விஜய் பண்ணியிருந்தார் அந்த விஷயத்தில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் ரிலீஸ் பண்ண அந்த செகண்ட் லுக்கும் ஒரு மாதிரியாக இருந்தது. ஸோ இந்த ரெண்டு படங்களுமே பார்த்த உடனே தெரிஞ்சு போச்சு இது ஒரு அரசியல் சார்ந்த படமாக தான் இருக்க போகுதுன்னு. அதுக்கு ஆப்டாக வந்து ஜனநாயகன் படம் வச்ச உடனே வேற கருத்தே இல்லை. இது வந்து பக்கா ஒரு அரசியல் படம் அப்படிங்கிறத வந்து ஒரு அக்மார்க் முத்தனை குத்துறதோட வந்த மாதிரி தெரியுது. அதனால வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து இந்த ஜனநாயகன் படம் வந்து ஒரு பெரிய பாலமாக இருக்கும். ஸோ மக்கள்கிட்ட 2026 எலெக்ஷனில் விஜய் போய் நிற்கிறதுக்கு வந்து இது ஒரு பெரிய முகமாக இருக்கும். ஸோ விஜய் வந்து அவர் என்னவாகணும் மக்கள்கிட்ட போய் போர்ட்ரேட் ஆகணும்னு நினைக்கிறாரோ அதை போர்ட்ரேட் பண்ணும் இந்த படம் அப்படிங்கிறது தான் ஹெச் வினோத் கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட்டு. அதை பக்காவாக பண்ணிட்டு இருக்காரு வினோத். டெஃபினட்டாக வந்து விஜய்க்கும் வினோத்துக்கும் இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய படமாக இருக்கும். அதாவது இது வரைக்கும் செஞ்ச வசூலெல்லாம் அது தவிடுபொடியாக்கிடும். ஏன்னா விஜய் வந்து தன்னுடைய கடைசி படம் அப்படின்ட்டாரு. ஸோ 70 நடிப்பாரான்னு தெரியாது. அதனால விஜய் 69வது படம் 1000 கோடி அப்படிங்கிறது வந்து இப்போவே கோலா ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அதற்கு தான் வந்து ஹெச் வினோத்தும் பெரிய மெனக்கடல் பண்ணிட்டு இருக்காரு. இதில் பாலிவுட் ஆர்டிஸ்ட் நிறைய பேர் இருக்காங்க, தெலுங்கு நடிகர், கன்னட நடிகர் எல்லாருமே இருக்காங்க. ஒரு பேன் இண்டியா படமாக கொண்டு போய் நிப்பாட்டி ஒரு 1000 கோடியோட விஜய் வந்து சினிமாலேருந்து டிரான்ஸ்மிஷன் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறார் பொலிட்டிக்கலுக்கு. டெஃபினட்டாக அது நடக்கும் அப்படின்னு நான் சொல்லலாம். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த 2025 அஜித் விஜய் ரெண்டு பேருக்குமே ஒரு சிறப்பான ஆண்டாக தொடங்கியிருக்கு. நன்றி.